வணக்கம். செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து ஆன்லைன் மூலயமா இ-காமர்ஸ் ஏற்றுமதி, அதாவது அமேசான் மூலயமா உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கும் நம்ம வீட்டில் இருந்தபடியே ஏற்றுமதி பண்ணக்கூடிய அந்த வகுப்பு நடைபெற இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமேசான் மூலயமா இந்தியாவில் ஒரு பொருளை எப்படி விற்பனை பண்ணுறது, எப்படி பொருள் தேர்வு பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான 6 நாள் வகுப்பு ஆன்லைன் மூலியமாக நடைபெற இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுவாங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் என்ரோல் ஆகிக்கலாம். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது டேஸ்ட் அட்லஸை பற்றி பார்க்க போகிறோம். அட்லஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சின்ன வயசில் நாம் ஸ்கூலிங் இருக்கும்போது நம்ம அட்லஸை வந்து பார்த்துருப்போம். டேஸ்ட் அட்லஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது வந்து என்னென்னா, உலகத்தில் சுவையான பொருட்கள் எங்கெங்கே கிடைக்குது, அதனோட ஆரிஜின் என்ன அப்படின்றத பற்றி அவங்க அடிக்கடி ஆர்டிகல்ஸை வந்து வெளியிடுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்திலேயே சிறந்த அரிசி அப்படின்னு இந்திய பாஸ்மதி அரிசிக்கு ஒரு தேர்வு கிடச்சிருக்குது. டேஸ்ட் அட்லஸால் உலகிலேயே இருக்கக்கூடிய அரிசிகளில் சிறந்தது இந்திய பாஸ்மதி அரிசி அப்படின்னு அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுமார் 34 வகையான அரிசி வந்து பயிரிடப்படுது. இதில் பாஸ்மதி 217, 370, டேராடோன் பாஸ்மதி அரிசி, பஞ்சாப் பாஸ்மதி, பூசா பாஸ்மதி இது அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. கஸ்தூரி பாஸ்மதி, ஹரியானா பாஸ்மதி, மஹி சுகந்தா, இந்த மாதிரி பல வகையான பாஸ்மதி அரிசி வகைகள் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட எல்லாமே வந்து அந்த டேஸ்ட்டு அட்லஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதில் இந்த பூசா மற்றும் அந்த பஞ்சாப் பாஸ்மதியை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த அரிசியோட லுக்கு, அதனோட அரோமா, அதனோட மெல்லிசான உருவம் மற்றும் நீளம், இதெல்லாம் பார்த்து தான் வந்து இந்த அரிசியை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, டேஸ்ட் அட்லஸ் அப்படின்றது வந்து ஒரு ஆஸ்கார் அவார்டு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கே இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் ஒரு பொருளுக்கு கிடைச்சிது அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களோட கவனத்தை அது ஈர்க்கும். அல்டிமேட்டாக என்ன ஆகும், அந்த பொருளை மக்கள் வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ எதிர்காலத்தில் இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த பாஸ்மதி அரிசியோட ஏற்றுமதிக்கு உலகளவில் ஒரு பெரிய டிமாண்ட் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இதுலேருந்து தெரியுது. இது போக அவங்க இந்தியாவிலேருந்து இன்னொரு பானத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல்ல வந்து அரிசி, அது ஒரு உணவுப் பொருள், இது வந்து ஒரு ட்ரிங்க் பெவரேஜ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாம்பழ சர்பத், இது வந்து இந்த மாம்பழ கூழ் கிடையாது, மாம்பழ சர்பத், அதை வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாம்பழ சர்பத் வந்து அதிகமாக வட இந்தியாவில் வந்து விற்பனையாகுது. ஸோ அந்த மாம்பழ சர்பத்தும் சுவையான ஒரு பொருள் அப்படின்னு டேஸ்ட் அட்லஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் எதிர்காலத்தில் ஏற்றுமதி வாய்ப்பு உருவாக நமக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது.